சரி, கதை வேணுன்றவங்களாம் வந்து அலையிலே சொல்லி பார்க்கலாம். ஒரு அலையிலே சூப்பர். சரி, இந்த கதை கேட்டுக்கணும், நல்லா கேட்கணும், சரியா? நான் சொல்கிற கதைலாம் என்னது? உண்மையாக நடக்கிற கதை. இன்றைக்கி அதே தான் நடந்த கதை தான், சரியா? இப்போ அமெரிக்காவில் ஒரு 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 விவசாயி ஒருத்தர் இருந்தான். அவன் என்ன பண்ணான், அவங்க கொல்லையில் நடந்து போயிருந்தான். அவங்க அங்கே தான் சொல்லியிருக்கல, 400 ஏக்கர் 500 ஏக்கர் வச்சுருப்பாங்க, பெரிய பெரிய மரம்லாம் இருக்கும். நான் நடந்து போயிருந்தேன். அப்போ ஒரு மரத்தடியில் வந்து ஒரு முட்டை கிடச்சி. முட்டை முட்டை நீ ஸ்கூலில் வாங்குற இல்லையா, அது கிடையாது, இது முட்டை. மேலே பார்த்தா அது வந்து ஒரு பெரிய பருந்து கூடு இருந்துச்சு. அது எப்படி அந்த முட்டை வந்து கீழே விழுந்துட்டு இருக்குது, சரியா? அந்த முட்டை பருந்தோட முட்டைன்னு தெரியும் அவனுக்கு. எடுத்துகிட்டு போய் என்ன பண்ணான், அவன் பண்ணையில் கோழி அவயம் வச்சுருந்தான். அந்த கோழி அவயத்தில் வச்சுட்டான், புரியுதா? கோழி அவயத்தில் பருந்து முட்டையை கொண்டு போய் வச்சுட்டான். அந்த பருந்து என்ன பண்ணிச்சு, அந்த கோழி குஞ்சு எல்லாம் பொறிக்க போய் இந்த பருந்து குஞ்சு என்ன பண்ணிச்சு, பொறிச்சு வந்துருச்சு. ஆனால் அது யார் கூட இருக்குது? கோழி குஞ்சு கூட. இந்த கோழி குஞ்சு அப்போ அந்த கோழி என்ன பண்ணுது, கற்றுக் கொடுக்குது. என்ன பண்ணுது, பறிக்கிறது கற்றுக் கொடுக்குது, புழு எடுக்கிறது கற்றுக் கொடுக்குது, எல்லாம் இது பண்ணுது. இந்த பருந்து குஞ்சு என்ன பண்ணுது, அதே தான் செய்யுது. என்ன காலையில் இந்த சேவை கோழி கொக்கரக்கோ இருந்துச்சுன்னா அது என்ன பண்ணுது, ரெக்கை அடிச்சுக்கிட்டு கொக்கரக்கோன்னு தான் கத்துது அது. என்ன எல்லாமே இந்த கோழி குஞ்சுக்கு பண்ணுறது, இந்த கோழிக்கு பண்ணுறது எல்லாத்தையும் தான் அது பண்ணிக்கிட்டு இருக்குது. ஒரு நாள் அப்படி மேலே எட்டி மேலே பார்க்குது, வானத்தை அண்ணாந்து பார்க்குது. அப்படி பார்க்கும்போது அங்கே ஒரு பருந்து, பெரிய பருந்து. என்ன பருந்து பறக்கிறது தெரியுமா? எப்படி பறக்கும்? எப்படி இப்படி அடிச்சுக்கிட்டே பறக்குமா? அப்படியே சும்மா சரன்னு பறக்கும். அப்படின்னா அது வால் மட்டும்தான் என்ன ஆகும், டைரக்ஷன் திருப்பும், அது பாட்டு அது போகும். ஏன்னா காற்று அடிக்கும்போது அப்படியே மேலே போகுது. ஏன்னா காற்றுல அப்படியே எதிர்த்து என்ன பண்ணுது, மேலே போகுது, இப்படி போகுது, இப்படி போகுது, பிளேன் போகிற மாதிரியே போகுது. இந்த பருந்துக்கு இந்த கீழே இருக்கிற பருந்துக்கு அதை பார்க்கவும், யார் அது அவ்வளோ சூப்பராக பறக்கிறாங்க அப்படின்ட்டு. என்ன அப்போ அது கேட்குது அங்கேருந்து சேவல் கோழிகிட்ட, யார் அது இவ்வளோ அழகாக பறக்கிறாங்களே, இவ்வளோ சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கு அப்படின்னு. அப்போ அந்த கோழி சொல்லுது, அது பருந்து. என்னது அது பருந்து? என்ன பண்ணும், வானத்தில் தான் பறக்கும், உயரத்தில் தான் பறக்கும், அவ்வளோ அழகாக பறக்கும். என்ன அது பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்கும். ஆனால் நாமெல்லாம் யாரு? கோழி. நாம் என்ன பண்ணக்கூடாது, அதெல்லாம் பார்க்கக்கூடாது. நம்ம என்ன பண்ணோம், தரையை பார்த்து புரண்டு புரண்டி இருக்கிற மண்புழுவை, புழு, விதை என்னென்ன கிடைக்குதோ அதை தான் நம்ம சாப்பிடணும் அப்படின்ட்டு. அப்போ அந்த பருந்து அதே தான் செஞ்சுக்கிட்டு இருக்குது. அது அந்த பருந்து கொஞ்சம் பருந்தாக இருந்தும் அது என்ன பண்ணுது, கோழி குஞ்சுகள் சுற்றி இருக்கிறதுனால அது என்ன பண்ணுது? அது கோழி குஞ்சு ஆயிடுது. சரியா? நம்மள ஒரு பழமொழி சொல்லுவாங்க, பன்னி கூட சேர்ந்தா, ஆமாம், அதை போல் இந்த பருந்து என்ன ஆயிடுச்சு, அந்த கோழி கூட சேர்ந்து அது கோழியாகவே ஆயிடுச்சு, பருந்து ஆகலை. சரியா? அப்போ நம்மளாம் என்ன பண்ணணும்? நம்ம யார் கூட பழகுறோமோ, யார் கூட சேர்ந்து இருக்கிறோமோ, யார் நம்ம ஃப்ரெண்டோ, என்ன யார் நம்ம க்ளோஸ் ஃப்ரெண்டோ, அவங்க புத்தி தான் யாருக்கு இருக்கும், நம்மளுக்கு இருக்கும். சரியா? அதனால நம்ம என்ன பண்ணணும்? நம்மளோட ஃப்ரெண்ட்ஸை என்ன பண்ணணும்? கரெக்டாக என்ன பண்ணணும்? சூஸ் பண்ணணும். நீ பருந்தா இருந்து நீ கோழி கூட இருக்கிறனாக்கா, கோழி கூட நீ பொறுக்கி தின்னுட்டு இருக்கனாக்கா கோழியை தான் ஆகும். நீ அந்த பருந்து ஆகிறதுக்கு உனக்கு என்ன இருக்காது? தைரியம் இருக்காது, அந்த புத்தி வராது. சரியா? கம்ஃபர்டபுளாக அங்கேயே தான் உட்காந்துருப்போம். அப்போ இங்கே யார் யாரெல்லாம் அந்த பருந்து கொஞ்சமாக இருக்க போகிறீங்க, யார் யாரெல்லாம் பருந்தாக இருக்க போகிறீங்க? பருந்தாக இருக்க போகிறவங்கள அலையிலே சொல்லு.
அல்லேலூயா.
பருந்து குஞ்சாக தான் நான் இருக்க போகிறேன்னு சொல்கிறேன், ஒரு அலையிலேயே போடு. யாரும் இருக்க மாட்டீங்களா? நிஜமா நீங்கள் எல்லாம் இந்த கோயிலில் தான் இருக்க போகிறீங்க. இன்னும் கொஞ்ச நாளைக்கு நான் இந்த கோயிலில் தான் இருக்க போகிறேன். நான் யார் யாரெல்லாம் கோழி குஞ்சு கூட இருக்க போகிறீங்க, யார் யாரெல்லாம் பன்னிக்குட்டி கூட இருக்க போகிறீங்க, என்ன யார் யாரெல்லாம் கண்டுக்குட்டியாக இருக்க போகிறீங்க, யார் யாரெல்லாம் பருந்தாக இருக்க போகிறீங்கன்னு நான் பார்க்க தான் போகிறேன். சரியா? பார்க்கலாமா? சேலஞ்சா? சரி, எல்லாம் கண்ணு போடுங்க பார்க்கலாம்.